விமான விபத்து குறித்து சற்று முன் வெளியானது அதிர்ச்சி காரணம். இந்திய விமான விபத்துக்கான திடுக்கிடும் காரணம் சற்று முன் வெளியாகி பெரும் பரபரப்பாகியுள்ளது. இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையத்திலிருந்து இன்று மதியம் ஒன்று பதினேழு மணியளவில் லண்டன் புறப்பட்ட ஏர் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும்புகை வெளியேறி வந்த நிலையில் ஏழு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்தது எனவும் விபத்தின் போது விமானத்தில் சுமார் இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக கூறப்படுகின்றது. அத்தோடு விமானத்தில் இருந்தவர்கள் நிலை கவலைக்கிடமாகியுள்ளதை அடுத்து முதல் ஒரு மணி நேரத்திற்குள் இறப்பு எண்ணிக்கை நூற்று பத்து பேராக அதிகரித்திருந்தது. இது தொடர்பில் மூன்று பத்தொன்பது மணிக்கு ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமானத்தில் பயணித்த பயணிகள் தொடர்பில் சகல தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு எட்டு விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகள் மற்றும் பணியாளர்களை ஏற்றிச் சென்றது. இந்த நிலையில் குறித்த விமானத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்களாகவும் ஐம்பத்தி மூன்று பிரித்தானிய நாட்டவர்களாகவும் ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவராகவும் ஏழு பேர் போர்த்துகேய நாட்டைச் சேர்ந்தவர்களாகவும் பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட பதினான்கு குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்ததாகவும் தெரிவித்து உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. விமான விபத்து நடந்தவுடன் விமானத்திலிருந்து அனைவரும் உயிரிழந்ததாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்த நிலையில் குறித்த விபத்தில் இதுவரையில் நூற்று முப்பத்தி மூன்று பேர் மட்டுமே உயிரிழந்ததாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விமான விபத்துக்கான திடுக்கிடும் காரணம் சற்று முன் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விமானம் தனது பயணத்தை ஆரம்பித்து சில நிமிடங்களில் விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர தொழில்நுட்ப கோளாறினால் விமானம் மேலே எழுந்து பறக்க முடியாமல் தடுமாறியபடி அங்கிருந்த மருத்துவ கல்லூரி விடுதியில் மோதி வெடித்துச் சிதறியது. இந்த கோர விபத்தில் மருத்துவ கல்லூரியின் விடுதியில் இருந்த இருபது மருத்துவ பீட மாணவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் பலர் உடல் கருகியும் படுகாயமடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தாலும் தற்போது உயிரிழந்தவர்களின் உறுதிப்படுத்தப்பட்ட எண்ணிக்கை நூற்று முப்பத்தி மூன்று பேர் என்று தெரிய வந்துள்ளது. அதிலும் சற்று முன் வெளியான தகவலின் அடிப்படையில் விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்து உயிர் பிழைத்த ஒருவர் இரத்த காயங்களுடன் எழுந்து நடந்து வந்தமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அத்தோடு நூற்று முப்பத்தி மூன்று பேரின் உயிரை பறித்த குறித்த விமான விபத்தானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விமான விபத்து தொடர்பான மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
Plane ફાટ્યું.